கோவை மண்டலத்திலிருந்து காமினி அளவுக்கு மிக சுவையான பிரியாணிகளை அழகாக செய்வார். ஒரே ஒரு நிமிடம் பேசுவார்.
அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாதிரி ஒரு ஹெல்ப்லைன் ஒரு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த கூட்டம் கூட்டமாக நாம் மட்டும் நடந்து விடாமல் செயல்பாட்டில் இன்னும் துரிதமாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும். இதே போல் இந்த வேளையில கலந்து கொண்டிருக்கிறதான நம்மளுடைய ஒவ்வொரு பெண்களுக்கும் என்னுடைய பெண்கள் தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய துறையில் வந்து ஒவ்வொரு துறையிலும் நம்முடைய பெண்கள் முத்திரை ப பதித்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு சளைத்தவர்கள் பெண்கள் அல்ல என்பதற்கு நம்மளுடைய ஆட்சி வடிவு மல்லத்தி சுந்தரலிங்கனாரோட சேர்ந்து ஒரு பெரிய பங்காற்றிட்டு போனாங்க. அதே போல் நிலக்கோட்டை பகுதியில் மதிப்புக்குரிய அம்மா அவர்கள் வந்து சண்மு சண்முகம் அந்த அம்மா வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. அதே போல் நிறைய நிறைய பெண்கள் சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. அதே போல் நாம் வந்துட்டு இதே போல் நம்முடைய மக்களை ஒருங்கிணைப்பதிலும் சாதனை செய்ய வேண்டும், கிராமமாக சேர்ந்து சாதனை புரிய வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு வணக்கம்.
சந்திப்பதற்கும் ஒரு கலந்துரையாடல் தான். ஆனாலும் இந்த நிகழ்ச்சி வந்து டிகேவி ஹெல்ப்லைன் ஏன், எதற்கு, ஏன், எப்படி செயல்படுகிறது, இதில் நம்மளுடைய பங்கு என்ன, நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றதை பற்றி.
நமது தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்துள்ள அனைத்து நமது இனமான சொந்தங்களுக்கும் எனது ஏரோட்டும் பெரியோர்கள் நிறைந்த ஈரோடு மாவட்டத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தை வணக்கத்தையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். இன்றைய மகளிர் தின அனைத்து மாவட்ட நமது தேவேந்திரகுல மக்கள் பெண்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கூட்டம் கூடி கலையிற கூட்டமாக இருக்கக்கூடாது. நம் மக்கள் படிப்பறிவு வேண்டும். வெறும் படிப்பு வேலை மட்டும் இருந்தால் மட்டும் பத்தாது, பிஸ்னஸ் பண்ண வேணும், பொருளாதாரம் பண்ண வேணும். அப்போ மட்டும்தான் அப்போ தான் எல்லா மக்களுமே எல்லா மாவட்டத்தில் உள்ள தேவேந்திர மக்களும் முன்னுக்கு வர முடியும். சும்மா படிப்பு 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 எத்தனை பேர் படிப்புக்கு வேலைக்கு போவீங்க? அதனால் ஒரு வங்கியை, இந்திரன் வங்கியை நம்ம தஞ்சாவூருக்கார அண்ணன் ஏற்பாடு அவர்கிட்ட பேசிட்டு தான் இருக்கிறேன். விரைவில் இந்திரன் வங்கியை ஆரம்பிக்க வேண்டும். இந்திரன் வங்கிக்கெல்லாம் பணம் சந்தா கொடுக்கறதுக்கெல்லாம் நம்ம பக்கம் தயாராக இருக்கிறாங்க எல்லா மாவட்டத்திலுமே. எனவே சும்மா வே கண்டதை பேசிட்டு போகிறது பிரயோஜனம் இல்லை. எனவே நான் ஈரோடு மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன், நமது மக்கள் நல்லா குழந்தைகள் படிக்க வேணும். அதே போல் பொருளாதாரத்தை வந்து பண்ணு செய்வ முன்னு செய்வதற்காக பிஸ்னஸ் செய்ய வேணும். எனது மாவட்டம் ஈரோடு மாவட்ட ஜவுளி, மஞ்சள், வாழை, சர்க்கரை இந்த மாதிரியெல்லாம் அந்த மாவட்டத்தில் உற்பத்தி ஆகின்ற மாவட்டம் ஈரோடுங்கிறது. தண்ணி பாயிற பூமி, நஞ்சை பூமி. எனவே நீங்கள் இது மாதிரி கரும்பு, கரும்பு சர்க்கரை, வெல்லம், தேங்காய், மஞ்சள், துணிமணி வகைகள் இவை அனைத்துமே அந்த ஏரியாவில் வந்து உற்பத்தி ஆகுது ஈரோடு மாவட்டம். எனவே இதை மாதிரி தொழில் செய்கிறவங்க என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் யார் வந்தாலும் உங்களுக்கு நான் கூட போய் நான் அந்த பொருள் உதவிகளை செஞ்சு கொடுப்பேன். அப்போ தான் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. சும்மா நம்ம வேற அதையும் இதையும் பேசிட்டு போகிறது பிரயோஜனமே இல்லை. இந்த வந்தாலும் ஒரு பெரிய
பார்த்துருப்பீங்க, எல்லா துறையிலும் நம்ம கால் பதித்துட்டோம். ஆனா வர்த்தகத்துல இப்ப மிகப்பெரிய தொழிலதிபராக நம் முன் வந்திருக்கும் திரு முத்துக்குமார் அவர்களை நமது விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று அவரை ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய நன்றியை குளோபல் டிகேவி அஜய் புதிய வேந்தன் அவரை சேர்ந்த குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சென்னை ஹெல்ப்லைனை சேர்ந்த உதவி கொண்டிருக்கும் எங்கள் சகோதரி தேன்மொழி, ரவிக்குமார், பொன்னுரப்பன், இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக எங்களோட பழக்கம். அவங்களுக்கு என்னுடைய நன்றி கொடுத்து எனக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு, முதல்ல ம மகளிர் தினத்துக்கு மகளிர் தினத்தன்று மகளிருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிஞன், சின்ன கவிஞன் சொல்லுவான், மனைவியிடம் தோத்துப்பா வாழ்க்கையில ஜெயிப்பேம்பாங்க. அதுதான் நல்லது. ஒரு குடும்பம் பல்கலை குடும்பம். எந்த குடும்பம் தாயை மதிக்கிறாங்களோ, மனைவிக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக மேலே வரும். நான் மேலே வந்ததுக்கு அது ஒரு காரணம். எனக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் இந்த மகளிர் தினத்தன்னைக்கு நீ கோயம்புத்தூர்லேருந்து வந்தே ஆகணும்னு காலையில் ஃப்ளைட்டில் வந்தேன். முதல் என்னுடைய வாழ்த்தை என் மகளுக்கு சொல்லிட்டு, ரெண்டாவது வாழ்த்தை என் மனைவிக்கு சொல்லுவேன். அப்புறம் தான் வாட்ஸ்அப்பில் போட்டேன். மகளிர் நினச்சா எதையும் ஜெயிக்க முடியும். நான் தொழிலுக்கு வந்து இருபத்தெட்டு வருஷமாச்சு. இன்னைக்கு வந்து நான் பெருமையாக சொல்லுவேன், இன்னைக்கு ஹெவி வெஹிக்கிள்ஸ் பீரங்கி தயார் பண்ணுறாங்க, அதுக்கு நான் சப்ளையரு. ராக்கெட் போகுது இஸ்ரோ, அதுக்கு நான் சப்ளையர் தான். வந்தே பாரத் ட்ரெயின் ஓடுது, அதுக்கு நான் சப்ளையர் தான். தொழில் ரொம்ப கஷ்டமே கிடையாதுங்க. எதை விதைக்கிறீங்களோ அதுதான் விளைக்கும். உளவியல கொஞ்சம் மாற்றம் வேணும். இந்த சமூகம் வந்து கொடுத்தே பழக்கப்பட்டது, அதனால நம்ம கை எப்போதுமே மேலதான் இருக்கும். ஆனா தொழிலுக்குள்ள வரணும்னா கொஞ்சம் கீழே இறங்குங்க. இது கீழே இறங்குறதுக்குன்னா திருப்பி மேலே கொடுக்கறதுக்காக தான். பொருளாதாரம் இருந்து நிறைய கொடுக்கலாம். இந்த ஒரு மாற்றம் வேணும். இன்னைக்கு அரசாங்கம் மகளிருக்காக நிறைய திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டு தொழில் பண்ணுங்க. நாங்க ஒரு ஒன்றரை வருஷமா இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதுக்காக, எனக்கு வந்து நான் ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, எனக்கு வந்து கால்நடையை பத்தி எல்லாம் தெரியாது. ஒன்றரை வருடமாக ஒரு கூட்டு தொழில் கோழி பண்ணை வச்சுட்டு இருக்கோம். அதை வந்து இன்னைக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். எந்த விதமான ஆலோசனை வேணாலும் தொழில் சம்பந்தமா என்ன எப்படி பண்ணணும்னாலும் எங்களை கேளுங்க, வழிகாட்டுறோம். கூட்டு தொழிலோ தனியாரோ நீங்களே வந்து நெகட்டிவாக கவர்மெண்ட் லோன் கொடுக்கறதுலாம் நினைக்காதீங்க. ப்ரொசீஜர் படி போனால் எல்லாம் நடக்கும். சீக்கிரம் தொழிலுக்குள்ளே வாங்க. நன்றி.
உங்க தொலைபேசி எண்ணை கொஞ்சம் கொடுங்க sir, mobile number, so that மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Phone number.
தொண்ணூத்தேழு ஐநூற்றி ஒம்பது நூற்றி முப்பத்தொன்று எண்பத்தி எட்டு. இன்னும் ஒரே ஒரு விஷயம், நான் பொது சமூகத்தில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நான் படித்து வளர்ந்ததெல்லாம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு சமுதாயம் எல்லாம் தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணில் நான் வந்து எங்கள் என்னுடைய ஆஃபீஸ் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு, கோயம்புத்தூர் ஆஃபீஸ் இருக்குது, சென்னையில் ஓப்பன் பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவர் ரவிக்குமாருடைய அறிமுகம் வந்தது. அந்த அறிமுகத்தில் தான் நான் இங்கே வந்து சமுதாயத்துக்குள்ளே வந்தேன். இந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து அதிக நண்பர்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு வந்து எல்லா கிராமத்துக்கும் எங்கே போனாலும் நாங்கள் நிறைய தொழில் சார்ந்து போயிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் என்ன தெரிஞ்சிருக்கு. இந்த சகோதரி போதிலட்சுமி, சுப்புலட்சுமி, இங்கே ஜெயந்தி, காமினி, இத்தனை எங்கள் சகோதரி, சாரி, இத்தனை சகோதரியை சம்பாதிச்சதுக்கு காரணம் எனக்கு விதைச்சது, இங்க சமுதாய உணர்வு விதைச்சது சென்னை தான். இன்னைக்கு எனக்கு அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. என்னவோ எங்க பார்த்தாலும் கையில் அடையாளம் இருக்கான்னு பார்க்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த வேகம் தான் எனக்கு எனக்கு ஒரே ஒரே ஆசை, நம்ம இழந்ததை மீட்டணும், நம்ம இழந்த இடத்த மீட்டெடுக்கணும், நம்ம வந்து வர்த்தகத்தில் இல்லை உற்பத்தி பண்றதை நம்ம வந்து வியாபாரப்படுத்தணுங்கிறதுக்காக அது விஷயமாவும் என்ன கேளுங்க, கண்டிப்பா நான் வந்து வழிகாட்டுவேன். நன்றி வாய்ப்புக்கு.
Support, network support, desktop service desk, server support, software development எல்லாவற்றுக்குமே வந்து அவர் நம்ம மக்களுக்காக, நமதின் சமுதாயத்திற்காக இலவசமாக பயிற்சி எடுத்து பயிற்சியும் அவர்களுக்கு கொடுத்து ரூபாய் இருபதாயிரத்தில் இருந்து
இந்தியாவில் மட்டும் இல்லை, இன்டர்நேஷ்னல் லெவலில் சார் தான் கிங்கு. நான் அதை சொல்ல நாங்கள் ஒரு முயற்சியாக இறங்கிட்டு இருக்கோம். நம்ம சும்மா வாயிலேயே வட சுடக்கூடாது. சேர சோழ பாண்டியன்னா அவங்க என்ன ஆண்டாங்க? நாங்கள் என்னன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் குறைஞ்சது ஆயிரம் ஏக்கர் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நான் தனியாக போட்டு வாங்க முடியாது. எல்லாரும் ஒரு நூறு ஒருத்தர் வாங்கினா ஒரு கோடி, நூறு பேர் சேர்ந்தா ஆளுக்கு ஒரு லட்சம், ஆயிரம் பேர் சேர்ந்தா ஆளுக்கு பத்தாயிரம். இது மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் தமிழ்நாடு ஃபுல்லாக தேவேந்திரன் கையில் இடம் இருக்கும். அதை நோக்கியே நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். இடம் இருக்கணும், தொழில் இருக்கணும், தமிழ்நாட்டை நம்ம ஆளணும்.